Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு டேஸ்டான pan cake எப்படி வீட்டிலே ஈஸியாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக நம்ம இதை செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ்ங்கள் எல்லாருமே இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த pan cake எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கேக்கோட ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெனிலா ஃப்ளேவர் பிடிக்காதவங்க 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த சுகரோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். அரை கப் அளவுக்கு காய்ச்சி வடிகட்டின பால் சேர்த்துக்கோங்க. இந்த பாலோட அளவு கரெக்டாக 120 ml அளவுக்கு இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அடித்து கலந்து விட்டுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் சுத்தர கட்டியே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இதில் சேர்த்துருக்க பாலே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டியே இல்லாமல் கலந்து எடுத்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்க்குற இந்த ஆயிலில் எந்த ஒரு ஃப்ளேவரும் எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ரிஃபைண்ட் ஆயிலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை மாவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ பேன் கேக்குக்கு தேவையான மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேனை ரெடி பண்ணி வச்சு நம்ம கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒவ்வொரு pan cake செய்கிறதுக்கும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து பேனில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு இந்த பேன் கேக்கை நல்லா வேக விடுங்க. இப்போது ஒரு பக்கம் pan cake நல்லா வெந்தோன்னே மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பபிள்ஸாக வந்து அதெல்லாம் உடஞ்சி சின்ன சின்ன ஓட்டைகளாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வரும். இப்படி வந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் மட்டும் வேக விட்டுட்டு வெளியில் எடுத்துருங்க. இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல அருமையான பேன் கேக்கை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே போல் மீதம் இருக்க மாவையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நாம் கலந்து எடுத்து வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு 4 pan cake ரெடி பண்ணலாம். இப்போ நான் மொத்தமாக ஒரு 4 pan cake ரெடி பண்ணிட்டேன். இதை இப்போ டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பேன் கேக்குக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஜெரி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் எல்லா பேன் கேக்கையுமே நான் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மேலே ஹனி சேர்த்துக்கிறேன். இந்த pancake ரெசிப்பியை எல்லாருமே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வீட்டில் உள்ள பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.